Welcome to Scientific Spirituality with Love and Light. விதிப்படிதான் எல்லாம் நடக்குது அப்படின்னா இந்த வாழ்க்கையில நாம பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற அந்த கேள்விக்கான பதிலை நம்ம ஒரு சீரீஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். இதுல இந்த video part three. So part ஒன்ல soul purpose, soul lesson, soul contract இதை பத்தியெல்லாம் பார்த்தோம். பார்ட் டூல ஜீவ சுதந்திரம், அதாவது ஃப்ரீ வில்லுக்கும் விதிக்கும் என்ன தொடர்பு, அதை எப்படி நம்ம வாழ்க்கை பாதைய நிர்ணயிக்குது அப்படின்றத பார்த்தோம். பார்ட் டூ பார்த்தவங்க ஃப்ரீவில் படி நாம எடுக்கிற முடிவுகள் ஏன் நம்மளோட விதியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல எடுத்த முடிவுகளா இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த கேள்விய கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ரீவில் படி எடுக்கிற முடிவுகள் கூட ஏன் விதியோடைய தாக்கத்துல எடுக்கப்பட்ட முடிவுகளா இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த கேள்வி இருக்கு இல்லையா, அதுக்குரிய ஆன்சரை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தபடி நம்மளோட ஹையர் செல்ஃப், அதாவது ஆன்மா, நமக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட், அதாவது ஒரு ஹை லெவல் பிளானை பிளான் பண்ணி கொடுத்துட்டு தன்னோட ஒரு குட்டி வேர்சனை இந்த கேமை விளையாடுறதுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கு. அந்த குட்டி வேர்சன் தான் நாம அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த ப்ளூ பிரிண்ட் எப்படி இருக்கும்னா, இந்த ஹை லெவல் பிளான் எப்படி இருக்கும்னா, எல்லா பாசிபிலிட்டிஸ், இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸ், அதாவது ஃப்ரீவில் படி இந்த முடிவு எடுத்தா எப்படி இருக்கும், இல்லை இந்த முடிவு எடுத்தா எப்படி இருக்கும், இல்லை விதிப்படி அந்த ஃப்ளோவில் போனால் என்ன மாதிரி இருக்கும்னு இன்ஃபைனைட் பாசிபிலிட்டிஸில் என்னென்ன என்னென்ன பாத் இருக்கும், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு தி இன்ஃபைனைட் குவாண்டம் பாசிபிலிட்டிஸ்னுவாங்க. அந்த மொத்த பாசிபிலிட்டிஸையும் உள்ளடக்குன ஹை லெவல் பிளானாக இருக்கும். ஆனால் எவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும், எத்தனை விதமான டேர்னிங் பாயிண்ட்ஸ் இருந்தாலும், அவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸும் ஒரு விஷயத்தை நோக்கி தான் நம்மளை எடுத்துகிட்டு போகும். அதுதான் நம்மளோட டெஸ்டினேஷன், சோல் டெஸ்டினேஷன். ஸோ இந்த பார்ட் ஒன்ல பார்த்தபடி இந்த டெஸ்டினேஷன் எதை நோக்கி இருக்கும்னா நம்மளுடைய சோல் பர்பஸ், சோல் லெசன் அதை நோக்கி தான் இருக்கும். இவ்வளோ இன்ஃபைனைட் ஆப்ஷன்ஸும் நம்மளை வந்து இந்த ஒரே டெஸ்டினேஷனை நோக்கி தான் நம்மளை எடுத்துட்டு போகும். ஸோ இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து பார்ட் டூவில் இந்த ஜிபிஎஸ் சிஸ்டத்தை வச்சு இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக புரியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஆக்சுவலாக நூற்றுக்கணக்கான வழிகள் இருக்கும். ஒரு மணி நேரத்துலையும் போகலாம், இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுற்றி சுற்றி இருபத்தி நாலு மணி நேரத்துலையும் போகலாம். எப்படி நம்ம போனாலுமே அந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் நம்ம எங்கே மாறி போனாலுமே அங்கேருந்து நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற அந்த ஆப்ஷன்ஸை மட்டும்தான் காமிக்கும். அதுதான் வந்து இந்த ப்ளூ பிரிண்ட்ல இருக்குது. நம்ம எவ்வளோ சுற்றி போனாலுமே நம்மளோட டெஸ்டினேஷன் எதுவோ அதை நோக்கி தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை நகர்ந்து போயிட்டுருக்கும். ஸோ அது வந்து அந்த ஜிபிஎஸ்ல நம்ம அந்த ஷார்ட்டான ஸ்மூத்தான பாதையை தேர்ந்தெடுக்கிறோமா, இல்லை லென்த்தியான கஷ்டமான பாதையை தேர்ந்தெடுக்கிறோமா அப்படின்றது தான் வந்து லைஃப் சாய்ஸஸ். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பி வர்றதுக்கு வந்து ஒரே பாதையிலையும் வரலாம், பட் இவ்வளோ இவ்வளோ பாதைகளை ரீச் பண்ணி இவ்வளோ சுற்றியும் வரலாம். பட் பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பிக்கு டிரெக்டாக வந்தால் அதில் எந்த லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்காது. அது வந்து ஜீரோ பயஸ் மாதிரி. இந்த பார்ட் டூவில் நான் அந்த பயஸ் வேரியன்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கலன்னா அதை பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ அதில் எந்த லேர்னிங் இருக்காது. ஸோ இந்த ஃப்ரீவில் படி ஒவ்வொரு ஃப்ரீவில் படியோ இல்லை விதிப்படியோ ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ரீச் பண்ணி அதில் லேர்ன் பண்ணி அதன் மூலமாக நம்ம டெஸ்டினேஷனை நோக்கி போகிறப்ப வந்து அந்த வாழ்க்கை வந்து ஒரு முழுமை பெற்ற வாழ்க்கையாக இருக்கும். அதில் நிறைய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுதான் வந்து நம்மளோட அந்த சோலோட டேட்டா பேஸ்க்கு நம்ம கிட்ட இருந்து நம்ம கொடுக்குற அந்த இன்புட்டாக இருக்கும். இந்த லைஃபோடைய அந்த ஆதாரமே வந்து இந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம லைஃப் ஸ்டார்டிங்லேருந்து அந்த டெஸ்டினேஷன் போகிறதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஏகப்பட்ட டேர்னிங் பாயிண்ட்ஸ் நம்ம லைஃப்பில் வரும். பொதுவாக நம்ம படிக்கிற படிப்பு, நம்மளுடைய வேலை, இல்லை மேரேஜ், இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர், இல்லை நம்ம மீட் பண்ணுற மனிதர்கள், இவங்க இது எல்லாமே நம்ம லைஃப்பில் வர டேர்னிங் பாயிண்ட்ஸ் தான். இந்த டேர்னிங் பாயிண்ட்ஸ் வந்து நம்மளை நம்மளோட லைஃப் பாதையில் ஒரு பாதையை நோக்கி நம்மளை எடுத்துகிட்டு போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் நம்ம இன்ஜினியரிங் அப்படின்ற அந்த சாய்ஸை எடுத்திருந்தோம்னா அது நம்மளை ஒரு பாதையை நோக்கி எடுத்துகிட்டு போகும். இல்லை நம்ம ஆர்ட்ஸ் படிக்கிறோம், இல்லை அக்கௌண்டன்ட்ஸ் படிக்கிறோம்னா அது நம்மளை ஒரு பாதையை நோக்கி எடுத்துகிட்டு போகும். அந்த பாதைக்கு ஏற்றாப்புல ஒரு என்விரான்மெண்ட், ஒர்க் என்விரான்மெண்ட், அந்த ஒர்க்குக்கு ஏற்றாப்புல லைஃப் என்விரான்மெண்ட், நம்ம மீட் பண்ணுற மனிதர்களுடைய என்விரான்மெண்ட், இது எல்லாம் அந்தந்த பாத்தில் நம்ம என்ன அந்த டேர்னிங் பாயிண்ட்ல என்ன முடிவு எடுக்கிறோமோ அதை நோ அதை வச்சு தான் வந்து அடுத்த அந்த பாதை அமையும். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா எத் எந்த பாதை எடுத்தாலும், எந்த பாதையில நம்ம போனாலும், நம்மளுடைய இந்த ப்ளூ பிரிண்ட் வந்து நம்மளோட டெஸ்டினேஷனை நோக்கி நம்மளை எடுத்துட்டு போறதுக்குரிய ஒரு ஹை லெவல் கைடா உள்ளுக்குள்ள நம்மளோட டேட்டா பேஸ்ல இருக்கும். பட் இந்த டேர்னிங் பாயிண்ட்ஸ்ல நம்ம ஃப்ரீ will படி நடக்குதா இல்ல விதியோட கட்டுப்பாட்டுல நடக்குதா அப்படின்றது தான் கொஸ்டின். ரெண்டு படியும் நடக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எப்பயுமே இந்த பேரலல் ரியாலிட்டி பத்தி பேசுறப்ப நம்மளுக்கு ஈஸியான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டுவெல் பி படம் தான். இந்த டுவெல் பி படத்துல அந்த பஸ்ஸை கேட்ச் பண்ணா என்ன மாதிரி அவர் லைஃப் போகும், இல்லை பஸ்ஸை விட்டுட்டா என்ன மாதிரி லைஃப் போகும் அப்படின்றத அழகா எடுத்து காமிச்சிருப்பாங்க. அது அதில் பார்த்தீங்கன்னா அந்த டேர்னிங் பாயிண்ட் மூமெண்ட் வந்து விதிப்படி நடக்கிறது. ஸோ விதிப்படியும் அந்த டேர்னிங் பாயிண்ட் மூமெண்ட்ஸ் நடக்கலாம், இல்லை ஃப்ரீ will படியும் நடக்கலாம். ஆனால் உண்மையில குவாண்டம் ரியாலிட்டி படி பார்க்குறப்ப முக்கியமான மூமெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம லைஃப்ல செய்கிற சின்ன சின்ன நம்ம லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு பேரலல் ரியாலிட்டி கிரியேட் ஆகுது. அந்த பேரலல் ரியாலிட்டியில இன்னொரு ஆப்ஷன்ல நம்ம இன்னொரு மாதிரியான வாழ்க்கையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து டொலார்ஸ் கேனன்ஸ் கன்வல்யூஷன் universe அந்த புக்ல வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. அதை நினைச்சாலே வந்து நம்மளுக்கு தலை சுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். ஓகே, அந்த பாதை அந்த பாதையில வந்து ரெண்டு பிரான்ச்சா பிரியுது. நம்ம போற பாதை லெஃப்ட் ஒரு சைடு போகுது, ரைட் சைடு இன்னொரு ஸ்ட்ரீட் இருக்கு, அங்கே இருக்கு. ஸோ நம்ம இப்போ லெஃப்ட் சைடு செலக்ட் பண்ணி போறோம்னா, இந்த பர்டிகுலர் ரியாலிட்டியில லெஃப்ட் சைடு செலக்ட் பண்ணி போறோம்னா அந்த மொமெண்ட் இன்னொரு ரியாலிட்டி கிரியேட் ஆகுது. ரைட் சைடு செலக்ட் ஆனா என்ன மாதிரியான ஆப்ஷன் இருக்கும் அப்படின்ற அந்த பேரலல் ரியாலிட்டி கிரியேட் ஆகுது. அது பேரலா இன்னொரு universe ல கிரியேட் ஆகி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அந்த கான்செப்டை வந்து டொலார்ஸ் கேனன்ஸ் புக்ல நிறைய இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அதை நம்மளுக்கு நினைச்சு பார்த்தாலே வந்து தலை சுத்தும். ஏன்னா ஒவ்வொரு மொமெண்ட்டுக்கும் ஒரு பேரலல் ரியாலிட்டி கிரியேட் ஆகுது குவாண்டம் வேர்ல்ட்ல அப்படின்றப்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கான்செப்ட். ஸோ நம்ம இப்போ அந்த கரெக்டாக அந்த ஒரு பர்டிகுலர் கான்செப்டை மட்டும் பார்ப்போம். ஒரு ஒரு ரியாலிட்டி, அதுல இந்த ஹை லெவல் பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். So coming back to the point, turning பாயிண்ட்ஸ்ல வந்து எய்தர் விதிப்படியும் நம்மளுக்கு வந்து அந்த டேர்னிங் பாயிண்ட்ல முடிவெடுக்கிறதுக்குரிய அந்த வாய்ப்பு அமையலாம், இல்லை ஃப்ரீ will touch ஜீவ சுதந்திரத்தின் படியும் நம்மளுக்கு வந்து அந்த டேர்னிங் பாயிண்ட்ஸ்ல முடிவு எடுக்கிறதுக்குரிய வாய்ப்பு அமையலாம் அப்படின்றத பார்த்தோம். இதுல விதிப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பிளேயருடைய கண்ட்ரோல். ஓகேவா? ஆல்ரெடி பண்ண அந்த ப்ரீ ப்ரோக்ராம், அந்த ப்ரீ ப்ரோக்ராம்னா என்ன, நம்மளுடைய கொள்கை கட்டுப்பாட்டுல நம்மளுக்கு இதுதான் இப்படிதான் இருக்கும், அந்த கண்ட்ரோல்ல எடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பாகவும் இருக்கலாம், இல்ல ஃப்ரீ will படி எடுக்கப்பட்ட முடிவாகவும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு வந்து படிக்கிறோம், இந்த டிகிரி படிக்கிறோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நம்ம ஃப்ரீ will படி இந்த பர்டிகுலர் பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து பிளேயிங் கேரக்டராக நம்ம அந்த கண்ட்ரோலை எடுத்திருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இங்கே கொஸ்டின் என்னன்னா, அந்த ஃப்ரீ will படி நம்ம இந்த டெசிஷன் எடுக்கிறோம் இல்லையா, அந்த டெசிஷன் ஏன் விதிப்படி விதியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல எடுக்கப்பட்ட முடிவா இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இங்கே நம்மளோட கேள்வி. அதாவது நம்ம ஃப்ரீவில் படி ஒரு சரியான பாதையையோ இல்லை தவறான பாதையோ நம்ம அந்த மொமெண்ட்ல தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு பின்னாடி ஏன் விதியோடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாது? ஸோ நமக்கு கர்ம வினையுடைய தாக்கம் குறைவா இருக்கிற பட்சத்துல, அதாவது சோல் லெசன் இல்லை அந்த கர்மா நியூட்ரலைஸ் ஆன அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறப்ப நம்மளுக்கு தற்சுதந்திரத்தின்படி ஃப்ரீவில் படி சரியான முடிவை எடுக்கிறதுக்கு விதி அனுமதிக்கும். அதாவது நம்மளுடைய கோள்களுடைய கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டு நம்ம மனம் வந்து சரியான பாதையில், ஏன்னா கோள்கள் நம்மளை எப்படி கட்டுப்படுத்துதுன்னா நம்மளுடைய மனம் மூலமாக தான், நம்ம நம்மளோட முடிவுகள் மூலமாக தான் நம்மளை வந்து கட்டுப்படுத்துது. ஸோ நம்மளை வந்து கர்ம வினை பதிவுகள் குறைவாக இருக்கிற பட்சத்துல கோள்களுடைய கட்டுப்பாடு ஓரளவு தளர்த்தப்பட்டு தற்சுதந்திரத்தின்படி சரியான பாதையில போறதுக்கான வாய்ப்பு அமையும். அப்ப கர்மவினை தாக்கம் இன்னும் நியூட்ரலைஸ் ஆகல, நம்மளுக்கு இன்னும் கர்மவினையுடைய தாக்கம் அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்குரிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்கு வந்து விதியோடைய கட்டுப்பாட்டுல அந்த முடிவுகள் சரியாவோ இல்ல தவறாவோ எடுக்க போறோம்னா அங்கேயும் நம்ம ஃப்ரீ வில்ல அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு மிகப்பெரிய ஆயுதமா இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது கரண்ட் மூமெண்ட்ல இருக்குது. ஸோ நம்மளுடைய ஈஸ்டர்ன் பிலாசபிலையும் சரி வெஸ்டர்ன்லையும் சரி இந்த மைண்ட்ஃபுல்னஸ்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? ஒரு ஆன்ம பாதையில இருக்கிறப்ப கரண்ட் மூமெண்ட்ல இருக்கிறது அவ்வளவு முக்கியமா ஏன் பேசப்படுது அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு மொமெண்ட்டும் அந்த கரண்ட் மூமெண்ட்ல இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல சரியான முடிவுகளையே கான்சியஸா எடுக்கிறோம். ஒவ்வொரு மொமெண்ட்டும் சரியான விஷயங்களை சரியான பாதைகளை மட்டுமே கான்சியஸா தேர்ந்தெடுத்து அந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம குவாண்டம் ரியாலிட்டி இன்ஃபைனைட் பாசிபிலிட்டியில இருக்க அந்த அக்சஸ் கிடைக்குது. அது கரண்ட் மொமெண்ட்ல இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த இன்ஃபைனைட் குவாண்டம் ரியாலிட்டியோடைய கனெக்ஷன்ல இருப்போம். நம்மளுடைய மனசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப நம்ம எய்தர் பாஸ்டா நடந்த டேட்டா, அந்த டேட்டாவோடைய அக்சஸ் அது அப்படி இரு அப்படி நடந்தது, ஸோ நம்ம இந்த மாதிரி முடிவு எடுத்தால் தான் சரியா இருக்கும், நம்மளோட லாஜிக்கல் பிரெயினை யூஸ் பண்ணுவோம். இல்லை நம்மளுடைய லாஜிக்கல் பிரெயினை யூஸ் பண்ணி ஃபியூச்சர்ல இது பண்ணணும், அப்போ இந்த முடிவு எடுத்தால் தான் சரியா இருப்போம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இந்த ஸ்பேஸ் டைம் டைமென்ஷன்ல இருப்போம். ஆனால் அந்த கரண்ட் மூமெண்ட்ல நம்ம கான்சியஸாக இருக்கிறப்ப நம்ம இன்ஃபைனைட் குவாண்டம் ரியாலிட்டியோடைய அந்த அக்சஸ் கிடைக்கும். அந்த அவைலபிலிட்டியை நம்ம ரீச் பண்றதுக்கு, அந்த இன்ஃபைனைட் பாசிபிலிட்டியில நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம ரீச் பண்றதுக்கு நம்ம அந்த கரண்ட் மூமெண்ட்ல இருந்தாதான் அந்த ஃபீல்டுடைய அக்சஸ், அந்த இன்ஃபைனைட் குவாண்டம் ரியாலிட்டியோடைய அக்சஸ் கிடைக்கும். ஆனால் அந்த கரண்ட் மூமெண்ட்ல இருக்குதுன்றது அவ்வளவு கஷ்டமான விஷயம். ஸோ நம்ம இந்த கரண்ட் மூமெண்ட்ல இருக்கிறப்ப நம்மளுக்கு இந்த இன்ஃபைனைட் குவாண்டம் ரியாலிட்டியோடைய ஆக்சஸ் அந்த இதோட கனெக்டடாக இருக்கிறப்ப அந்த மொமெண்ட்ல நம்ம சரியான முடிவுகளை நம்ம கான்சியஸாக எடுத்தோம். ஒவ்வொரு மொமெண்ட்டும் நம்ம அந்த கரண்ட் மொமெண்ட்ல இருந்து கான்சியஸாக இருந்தோம்னா நம்மளோட future will be taken care. ஏன்னா நம்மளோட லைஃப்ல லீனியர் பார்த்தா தான் நம்ம இப்போ பார்க்குறோம். நம்ம நம்ம ஏற்கனவே என்ன பண்ணோமோ அதுக்குரிய விளைவுகள் தான் நம்ம இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கரண்ட் மொமெண்ட்ல நம்ம இருக்கிறப்ப அதுக்கேத்தாப்புல ஆட்டோமேட்டிக்காக அலைன் ஆகும். அதை தான் வந்து பரமஹம்ச யோகானந்தர் சொல்வாரு, ஒவ்வொரு மொமெண்ட்டும் நீ இந்த மொமெண்ட்ல இருந்தா உன்னோட ஃபியூச்சர் வந்து it will be taken care அப்படின்வாரு. அதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம ஃப்ரீ will படி கான்சியஸா இருந்து நம்மளுடைய பாதையை நம்ம மாற்றி அமைக்கிறதுக்குரிய வாய்ப்பை நமக்கு நாமே கிரியேட் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல தான் வந்து நம்மளோட ஃப்ரீவில் படி ஒரு முடிவு எடுத்தாலும் அதுவும் விதிப்படி தானே இருக்கு அப்படின்ற அந்த கேள்விக்குரிய ஆன்சர் இங்க கிடைக்கும். நார்மல் ஃப்ளோல நம்ம போனோம்னா ஆமா நம்மளுடைய விதிப்படி நம்ம வந்து இந்த பாத்துல போகணுமா அந்த பாத்துல போகணுமா அப்படின்ற அந்த பாதை வந்து அதுக்குரிய கட்டுப்பாட்டில் தான் ஓரளவு நம்மளுக்கு இன்னமும் போயிட்டு இருக்கும், கர்மா நியூட்ரலைஸ் ஆகலைன்னா. ஸோ ரிகார்ட்லெஸ் ஆஃப் கர்மா நம்ம வந்து சரியான பாதையில போகணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் மூமெண்ட். அதான் வந்து இந்த பவர் ஆஃப் now அப்படின்ற புக்ல வந்து எக்கார்ட் டோல் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். ஒவ்வொரு மொமெண்ட்டும் நம்ம அந்த கரண்ட் மொமெண்ட்ல இருக்கிறப்ப நம்மளுக்கு எப்படி இந்த இன்ஃபைனைட் குவாண்டம் பாசிபிலிட்டிக்குரிய அந்த விஷயத்தை ரீச் பண்றதுக்குரிய ஆப்ஷன் இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த ஆன்சர் வந்து இந்த ஃப்ரீ will படி நம்மளுக்கு முடிவெடுக்கிறதா தெரிஞ்சாலும் அது ஏன் விதியுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடாது இந்த டிஸ்கஷன். ஸோ கட்டுப்பாட்டுல இருக்கலாம், பட் ஸ்டில் அதையும் தாண்டி நம்ம வந்து அந்த விதியை மதியால் வெல்லணும் அப்படின்னா அது அதுக்கு இருக்க ஒரே ஆயுதம் என்னன்னு பாத்தீங்கன்னா கரண்ட் மொமெண்ட்ல இருக்கிறது தான். ஸோ இந்த பூமி அப்படின்ற இந்த ஸ்கூல்ல நம்ம அந்த சோல் லெசன் வாழ்க்கை பாடங்களை கத்துக்கிறதுக்காக ஒரு ஷார்ட் டேர்ம் என்ரோல்மெண்ட்ல இங்க வந்திருக்கோம். நம்மளுக்கு பாடத்தை கத்துக் கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கை. இந்த பாடங்களுக்குரிய கரிக்குலம் டிசைன் பண்ணது யாருன்னு பார்த்தா இந்த universe, பிரபஞ்சம். இந்த பிரபஞ்ச விதிகள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த கான்சியஸ் லெவலை தாண்டி போனாதான் அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்ற அந்த விதிகள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஸோ எந்த இடத்துல மாறுபாடு இருக்கு அப்படின்னா, இந்த வாழ்க்கை பாடங்களை நம்ம எவ்வளவு ஆழமா வேகமா கத்துக்கிறோம் அப்படின்றதுலதான் நம்மளுக்கும் உயர்நிலை ஆன்மாக்களுக்கும் இந்த வேறுபாடு இருக்கு. ஸோ அது ஸ்கூல்ல வந்து ஒரு கிரேட்ல இருந்து இன்னொரு கிரேட் போற மாதிரி நம்மளும் வந்து இந்த சோல் எவல்யூஷன்ல ஒரு consciousness லெவல்ல இருந்து இன்னொரு consciousness லெவலுக்கு எவால்வ் ஆகி முன்னேறி போறதுக்காக நம்மளோட ஆன்மாவும் பிரபஞ்சமும் சேர்ந்து நம்மளுக்கு வழி காட்டிட்டு இருக்கு. ஒரு கிரேட்ல இருந்து இன்னொரு கிரேடுக்கு மூவ் ஆகி போறதுக்கு நம்ம தகுதி ஆயிட்டோமா அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்காக வைக்கிற டெஸ்ட் மாதிரி தான் நம்ம ஒரு consciousness லெவல்ல இருந்து இன்னொரு consciousness லெவலை லேர்ன் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டோமா அப்படின்றதுக்காக வைக்கப்படுற அந்த டெஸ்ட் தான் இந்த வாழ்க்கை பாடங்கள், அனுபவங்கள். நம்மளுக்கு வந்து universe சொல்லித்தர வாழ்க்கை பாடங்களை அதை வந்து அதை எந்த புரிதலோட பார்க்கணுமோ பார்த்து அதை கத்துக்கிட்டோம்னா வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறி போயிட்டு இருக்கலாம். ஆனா அதை பனிஷ்மெண்ட்டா பார்த்து அதுல இருக்க அந்த அதுக்கு பின்னாடி இருக்க லெசனை பார்க்காம போறப்ப அந்த சைக்கிள்லயே மாட்டிக்குவோம். ஸோ அடுத்தடுத்து வர்ற பாடங்களும் அடுத்தடுத்து வர்ற பயிற்சிகளும் தேர்வுகளும் வந்து கடினமாயிட்டே போயிட்டு இருக்கும். ஏன்னா அதுல வந்து இந்த கர்மா அப்படின்ற அந்த ஃபேக்டர் ஆட் ஆயிக்குது. ஸோ அந்த கர்மாவையும் நியூட்ரலைஸ் பண்ண வேண்டியிருக்கு, இந்த சோல் லெசனையும் லேர்ன் பண்ண வேண்டியிருக்கு. அப்படின்றனால மேல மேல காம்ப்ளிகேட் ஆகிட்டே போகுது. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு ட்ரிக் தான் இருக்கு, கேட்டலிஸ்ட். அதாவது நம்ம வாழ்க்கையில வர்ற அந்த பிரச்சனைகளை பிரச்சனைகளா பார்க்காம அதுக்கு பின்னாடி என்ன லெசன் இருக்கு, இந்த பிரச்சனை எந்த விஷயத்த சொல்லி தர்றதுக்காக எனக்கு வந்திருக்கு அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு புரிதலோட நம்ம பாக்குறப்ப அந்த வாழ்க்கை பிரச்சனைகள் நம்மளுக்கு வாய்ப்புகளா மாறி நம்மளோட சோல் எவல்யூஷன்ல consciousness லெவல் எக்ஸ்பேண்ட் ஆகி அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறி போறதுக்கு அதே பிரச்சனைகளே நம்மளுக்கு வாய்ப்புகளா வழிகாட்டும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.